ஹாய் காய்ஸ், இன்னைக்கு
இன்னைக்கு நாங்க எங்க போக போறோம்னா மனோஜன்
ஒரு பெரிய ஒரு vlog ஒன்று தான் ரெடி பண்ணி கொண்டிருக்கோம்.
ம்
அது என்னன்னு வீடியோல வரும். ஸோ ரெடியா இருங்க. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விக்ரம் ரெடியா இருக்காரு, பிரசன்னா கூட ரெடியா இருக்காரு.
ஓ இப்போ எல்லாம் ரெடியா இருக்கோம். ஒரு பிளாக்கை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்.
ஸோ வீடியோ இப்போ நான் சொல்ல மாட்டேன், வீடியோல பாருங்க.
இப்போ போயிட்டு பேங்க் போயிட்டு சல்லி எடுத்துட்டு வந்துருவோம்.
அப்படியே போகிற இடத்துல அப்புறம் அங்கே இங்கே அலைய முடியாது.
ஓ
போகிற இடத்துல அப்படியே போயிட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா
இது கொஞ்சம் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் vlogனால கொஞ்சம் எங்களுக்கு வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்துச்சு, அசிங்கமாக இருந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நாங்கள் சரி பண்ணிப்போம்.
ஆ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி.
ஆரம்பிக்கலாங்களா?
அங்கே ஒரு இது இடத்துக்கு போனோம். அங்கே வந்து அந்த பேங்க்ல ஏடிஎம்ல காசே இல்லையா.
ஓ ஏடிஎம் அது காலங்காத்தால் எரிச்சலை கிளப்பி
நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு, டென்ஷன்.
இப்போ நாங்கள் சுற்றி கொட்டைனா போட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ கொச்சி கடையிலே எடுக்கிறது இப்போ கொட்டைனால நடந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அங்கேருந்து அப்படியே காசை எடுத்துட்டு
இப்பயே மனோஜனுக்கு வேர்த்துட்டு
எனக்கு இங்கே வேத்தெல்லாம் ஒழுகிருச்சு.
கூட இந்த காட்டு இந்த
ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே இப்பயே வேத்து இது பார்த்தீங்கன்னா டிசைன் ஒன்று மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ஜெர்சி டிஷர்ட்டை இன் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கான். யாரு இவன்?
இல்ல ஃபேஷனபிளான ஆளு.
ஃபேஷனபிளா?
ஆமா.
பசிக்குதுடா.
இல்லை நீ சாப்பிட்டியா?
காலையிலே இல்ல சாப்பாடு வாங்கணும்.
சரி, ஸ்பான்சர்ஸ் பாய் பிரசன்னா.
கிழிச்சான் அவன்.
அவனுக்கே நான் போடணும் அப்படி இருக்கு.
ஓ
சாப்பாடு ரொம்ப பசிக்குது. காலையில வந்து எதுவுமே சாப்பிடல. எங்கிட்ட போயிட்டு பா சாப்பிடணும். ஏதாச்சும் வாங்கி தாரா. அப்படி வாங்கி தரதுக்கு முன்னுக்கு வாங்குறதுக்கு முன்னுக்கே காசு இல்லை ஒன்றா அது.
வாங்குவோம் வாங்குவோம்.
ஏன்னா ஏடிஎம்லேயே காசு இல்லை.
இப்ப நாங்க எங்க போக போறோம்னு சொல்லிட்டோமா? அது சொல்லல, சொல்லிடுங்க.
அது வந்து சர்ப்ரைஸ். என்னடா இருந்தா சர்ப்ரைஸ் தெரியக்கூடாது.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ். எப்படி தம்ப்ளைன்ல விளங்குமேடா.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
அட பைத்தியக்காரர்களே.
சவுக்கு சங்கர் விடுதலை, ஆனால் மீண்டும் கைது அப்படின்னு ஒரு மீம் பார்த்துருக்கு.
ஓ வெளியில பச்சையா தம்ப்ளைன்ல போட்ட கையோட எங்க போறோம்னு எங்க போக போறோம்னு சர்ப்ரைஸா போறதுமா.
அது பார்த்துதான் எப்படியுமே தமிழனை பார்த்துட்டு தான் உள்ள வந்திருக்கீங்க. இருந்தாலும் நாங்கள் சர்ப்ரைஸாக தான் வச்சிருக்கோம். என்னடா இருந்தாலும் சர்ப்ரைஸ் தான் அது.
அப்படித்தான் vlog starting தானே, என்ன பேசுன்னு தெரியாம அப்படித்தான் ஒண்ணு ஒண்ணு யோசிச்சு பேசுறேன்.
இப்போ
நாங்க இதுக்கு முன்னாடி இப்படி செஞ்சது இல்ல. ரோட்ல வீடியோ எடுக்கிறதுக்கே ஒரு மாதிரியா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இப்படி வீடியோ எடுக்கக்குள்ள ஒரு ஷையா இருக்கு.
ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும், போக போக பழகிரும்.
ஆமா பாப்போம்.
நான் காய்ஸ், நாங்கள் வந்து இப்போ ஃபுட் சிட்டிக்கு வந்திருக்கோம்.
போனா ஸ்நாக்ஸ் கொஞ்சம் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
ஆமா மனோஜனுக்கு ரொம்ப பசிதான்.
மனோஜனுக்கு பசிக்குமே, வயித்தை பார்த்தா விளங்கும்.
அவன் வயித்தை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும்.
தின்ற சாப்பாடை பத்தி தான் உங்களுக்கே தெரியுமே.
அங்க போயிட்டு உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட வேணாமா டிஃப்ரெண்டா.
அதுதான்.
அதனால இதா இருக்கு,
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு?
இதெல்லாம் எடுத்து எப்படி
அந்த கூட தான் இருந்துச்சு, அதை எடுத்துட்டு வந்து
இது ரெண்டு வந்துருக்கோம். அடே கூட எடுத்துருவாங்கடா.
இரு, நான் போயிட்டு கூட எடுத்துட்டு வரேன், நீங்க பாத்துக்கோங்க.
என்னடா நீ இப்ப எல்லாத்தையும் மாட்டிருக்கீங்க.
ஆ?
இல்ல இல்ல இல்ல,
அடே என்னடா பண்றீங்க? கையில இருக்கு.
வேணாமா வேணாம், வச்சிரு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இரு இரு, நான் வச்சிருக்கேன்.
கொடுத்துக்கையோட எல்லாத்தையும் கையில தூக்கி வச்சுட்டாங்க. அது விலைய கூட பார்க்கல, அவ்வளவு பெருசு கொடுக்குற சொல்லிட்டு கையில தூக்கி வச்சுட்டான்.
நானும் பார்த்து எடுத்தோன்னு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சிருக்கேன்.
ஓகே, இந்த இருக்கு, இந்த மிக்சர் மட்டும் எடுத்து வச்சுக்கோ.
இது என்ன முதலே எடுத்திருக்கலாம்.
ஓகே, இப்ப அதையும் வச்சிரு. சும்மா அது மூமெண்ட்டுக்கு தான், வாங்குறது இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ்
இவனுக்கு ஸ்நாக்ஸே ரொம்ப பயங்கரமா எடுத்திருக்கான்.
பாருங்க, ஒரு பேக் ஃபுல்லா எடுத்து வச்சிருக்கோம்.
அதுதான் இப்ப என்னன்னு சொன்னா ஊபர் போட்டிருக்கோம். நாங்க இப்ப எங்க போக போறோம்னு சொன்னா விழா விழா
சர்ப்ரைஸ், அதுவும்
விலா ஆ
விழா
சர்ப்ரைஸ் கொண்டு போகிறது.
விலா விலா ஆ விலா
விழாவுக்கு போக போறோம். நீங்க தம்ப்ளைன் பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நாங்க எப்படியுமே சர்ப்ரைஸ் பண்ணி வேலை இல்லை, சர்ப்ரைஸ் பண்ணலான்னு தான் நினைச்சோம். பட் அப்புறம் தான் யோசிச்சோம் தம்ப்ளைன்ல இருக்குமேனு. சரி, அப்ப தம்ப்ளைன்ல எப்படியும் நீங்க பாத்துருவீங்க. நாங்க இப்ப போக போறோம் ஒரு விழாவுக்கு. ஸோ விழால ஸ்விம்மிங் பூல்,
பல வகையான சாப்பாடுகள், டிஃப்ரெண்டான விஷயம்.
ஆமா எல்லாமே இருக்கு. பேக்கேஜ் ஒன்று தான். அந்த பேக்கேஜ்க்கு ஏற்ற மாதிரி நாலு பேர் போறோம். நாங்க இப்ப ஊபர் போட்டிருக்கோம். ஊ ஆமா, ஓ ஊபர், ஓ
ஊபருக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம், ஊபர் வந்துடும். ஸோ அதே நாங்கள் வீடியோவில் காட்டுறோம் என்ன
அதை நான் உங்களுக்கு காட்டுறோம்.
ஊபர் ஊபரை காட்டி என்னடா புடுங்க போறீங்க பைத்தியக்கார நாயே.
ஊபரை இல்லடா, காரில் டிராவல் பண்ணும்போது பயணங்களை காட்டலாம்.
ஆ ஆ ஊபரை காட்ட போறானா?
பயணங்கள் பயணம் யாரு ஊபர் இல்ல.
அவன் அப்படித்தான் தெரியாதா கொஞ்சம்.
ஓ ஓகே, வந்துட்டோம்.
நான் வந்துட்டு வந்துட்டு நாங்கள் எதிர்பார்த்தது எல்லாம்
ஊபர் வந்துருச்சு.
எனக்கு டிக்கில போடுவோம்டா.
வாங்க,
பேக்கை
அவனை தூக்கி டிக்கில போடுறா.
பேக்கை டிக்கில போடுவோம்.
சரி,
டிக்கி ஓப்பன் பண்ணிடாதானே கேளு.
டிக்கி போடல போடா, பெரிய லக்கேஜ் வச்சிருக்கான், டிக்கில போடணுமா? டிக்கி டுக்கி.
டிஸ்டர்பன்ஸ்.
ஓகே, கார்ல ஏறிட்டோம்.
காரில் ஏறிட்டோம்.
ரொம்ப புழுக்கமா இருக்கு. ஏசியெல்லாம் இல்லையா அண்ணே?
ரொம்ப
இப்படி
ஆமா, அது இது நல்லா இருக்கு. அப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்காட்டா பைத்தியக்காரன் நினைச்சிருவாங்க. ஏய், ஒன்னே சொல்லடா, நான் அவனடா சொன்னேன். சிரிச்சுக்கிட்டே இருக்கான்டா. ஈன்கிட்டே இருந்த இப்பதான் வாய மூடு. நான் கொஞ்சத்துக்கு முன்னாடி
நாங்கள் இப்போ
இப்போ நான் வந்து கொழும்பை தாண்டிட்டோம்.
கொழும்பு தாண்டிட்டோம் இப்போ. ஆமா,
கொழும்பை தாண்டி போய் கொண்டு இருக்கோம்.
அங்க பாருங்க, அப்படியே மீன் பிடிக்கிறதெல்லாம் காட்டு.
இதுதான் நிறையா மீன்லாம் பிடிச்சி சுட சுட விற்பாங்க.
ஆமா, ஆஹ்
மீனை எப்படி நான் பிடிச்சி சுட சுட விற்பாங்க.
அதாவது துடிக்க துடிக்க விற்பாங்க.
ஏ து இது உங்களுக்கு துடிக்காத மீன்.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பத்தாதுன்னு சொல்லிட்டு இவனுங்க சாப்பாடு வாங்கி இறங்குறானுங்க. எனக்கு அந்த சந்தியில இறங்கு.
பேக் எல்லாத்தையும் உள்ள வச்சுருந்தோம்.
ரோட கிராஸ் பண்ணுங்க பார்த்து.
இரு இரு.
ம் ம் ம்
சாப்பாடு வாங்க எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பாடு எடுத்தாச்சு.
நீ போ முன்னுக்கு.
மனோஜன் சாப்பாடு தான் உண்ணாங்க.
வாங்கிட்டோம். சரி, பேக் எடுத்துட்டு வாங்க.
வாங்கிட்டோம். கிளாஸ் ஒன்றும் கிடச்சிருக்கு எங்களுக்கு.
கிளாஸ் ஒன்று கிடச்சிட்டு.
பேக் வாங்கியாச்சு.
அட போங்கடா.
சாப்பாடு பேக் எல்லாமே வாங்கியாச்சு.
பாருங்க எவ்வளோ சாப்பாடு வாங்கியாச்சு. இவனுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு சாப்பாடு கொடுக்குறதுக்கு நேரம் இல்லையா?
கார்லேயே சாப்பிட்டு போவோம்.
Welcome welcome welcome.
உணர்ச்சி வசப்பட்டு
அவன் விளங்கிட்டுதான் அவனுக்கு.
ஸோ பொட்டில் வந்துட்டோம்.
ஓகே வந்துட்டோம். ஓ இதுதான் கிளப் ரெஸ்டாரண்ட்.
அடி பலமோ
ஆமா இன்னைக்கு இங்கே தான் வந்திருக்கோம். அது ஒரு விழா ஒன்று. ஸோ இங்கே வந்திருக்கோம்.
அடி ஒன்று வாங்கி பாரு. மூக்குல என்ன சரி செவந்திருக்காடா.
இல்லை நான் இவனுக்கு தான் அடிக்கணும்னு பிளான் பண்ணேன். இவன் நான் அடிக்கிறதுக்கு நான் கண்டுபிடிச்சிட்டான்.
பாத்தியா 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 எனக்கு போட்ட பிளான் அது.
இவன் கண்டுபிடிச்சிட்டான்.
அதுலதான் அவர் மாட்டி இருக்காரு.
இவன் கண்டுபிடிச்சு பார்த்தும் சைட்ல இருந்து வேகா பண்ணிட்டான்டா. அதான் பட்டுச்சு வாயிலேயே.
சரி சரி, அப்படித்தான் அடிகள் தாங்கும்.
ம்
கரெக்டா என்னடா சிற்பமா மாறுமா?
ஏதோ ஒரு மாறும்
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்க.
காட்டு.
வந்துட்டோம் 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 கிட்ட வந்துட்டோம்.
இது வந்து இதுதான் முன்னுக்கு என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னாலே விளங்கும் எவ்வளோ அழகா இருக்கு.
ஒரு நல்ல ஒரு அருமையான வியூ ஒன்று அந்த ரிசோர்ஸ் இந்த மாதிரி இருக்கு.
ஆமா பாருங்க, அப்படி அங்க பார்த்தீங்கன்னா சொன்னா பீச் சைடு. இந்த மனோஜன்
ஸோ இப்படி அருமையாக இருக்குது இந்த பீச்சு.
ஓகே வாங்க, வழக்கமா சாப்பிட்டு சொதப்புவோம் சொல்லுவோம்.
ஸோ வாங்க வாங்க ஃபன் பண்ணுவோம்.
வாங்க சாப்பிட்டு ஃபன் பண்ணுவோம்.
பாய்.
பாய்ஸ் காய்ஸ், இது பெஸ்ட் வீடியோனால கொஞ்சம் அரை குறையாக தான் இருக்கும். ஸோ அடுத்த வீடியோ இதை விட நாங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணுறோம்.
அடுத்த வீடியோவில் மேனேஜ் பண்ணுங்க.
பாய்.
பாய்.